Tamil திரையுலகில் ஏராளமான வெற்றி படங்களை தயாரித்து வருகிறது ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பு நிறுவனம். நடிகர்கள் சூர்யா, கார்த்தியின் அதிக திரைப்படங்களை தயாரித்து வெளியிட்டு வரும் ஞானவேல் ராஜா நடிகர் சிவக்குமாரின் குடும்பத்திற்கு அதிக நெருக்கமானவர். கார்த்தியின் பருத்தி வீரன் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தபோது ஞானவேல் ராஜாவின் மீது கோலிவுட்டின் முக்கிய நடிகர்கள், இயக்குநர்கள் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வந்தனர். இந்நிலையில் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சார்பாக தனது வீட்டில் தங்க நகைகள் திருடு போயிருப்பதாக சென்னை மாம்பலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. கடந்த 14ஆம் தேதியன்று நடந்த நகை திருட்டின் போது ஞானவேல் ராஜாவின் மனைவி மேகாவுக்கு அவரது வீட்டில் பணிபுரியும் பணிப்பெண் லட்சுமி என்பவரின் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. இதையடுத்து காவல் நிலையத்தில் தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் லட்சுமியை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் தான் நகைகளை திருடவில்லை என்று லட்சுமி தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் எழுதி வாங்கிக் கொண்டு லட்சுமியை விடுவித்தனர். இருந்த போதிலும் மன உளைச்சலில் இருந்துள்ளார் லட்சுமி. இந்நிலையில் லட்சுமி ஏப்ரல் 25ஆம் தேதியன்று மதியம் வீட்டில் அரளி விதை அரைத்து குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனை அறிந்த உறவினர்கள் உயிருக்கு போராடிய லட்சுமியை மீட்டு சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பிரபல தயாரிப்பாளர் வீட்டின் பணிப்பெண் தற்கொலைக்கு முயன்ற இச்சம்பவம் கோலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.